இந்த அறுபது வருஷமாக நம்ம ஊர் அதிராம்பட்டினத்தில் நல்ல முறையில் இயங்கிக்கிட்டு இருக்க இந்த கடையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கடை பேரை நான் சொல்ல போகிறது இல்லை. கடை பேர் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். காலையில் ஆறு முப்பத்தஞ்சுக்கு கடைக்குள்ளே போனோம். உள்ளே போனால் ஒரு நாலு தாத்தா டீ குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த கடையில் டீ காஃபியும் அவைலபிளாக இருக்கும். காலையில் ஆறு மணிக்கே இட்லி கீரை போண்டா கிடைக்கும். ஏழு மணிக்கு போனீங்கன்னு வைங்களேன் தோசை கிடைக்கும். பத்து மணிக்கு போனீங்கன்னா ஓமப்பொடி மிச்சர் கிடைக்கும். அதை பற்றி நான் அப்புறமாலே சொல்கிறேன். கடை கரெக்டாக சேர்மன்வாடி பஸ் ஸ்டாப் கிட்ட தான் இருக்குது. கடையை லேண்ட்மார்க்காக சொல்கிறதா பஸ் ஸ்டாப் லேண்ட்மார்க்காக சொல்கிறதான்னு தெரியலை. ஏன்னா காலங்காலத்தில் ஆறு மணிக்கு கூலி வேலைக்கு போகிறவங்களாம் இந்த கடையில் வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க. நல்லா மனசு நிறைய சாப்பிட்டுட்டு போனாலும் முப்பது ரூபாயை தாண்டாது அவங்களுக்கெல்லாம். இந்த கடையில் இட்லி போண்டா எல்லாமே வந்து அப்பப்போ ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. நாங்கள் ஸ்டார்டிங்கில் மூணு இட்லி, ரெண்டு விதமான சட்னி, ஒரு கீரை போண்டா, ஒரு சாம்பார்லாம் ஊற்றி சாப்பிட்டோம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சின்ன வயசில் தாத்தா கூட வந்து சாப்பிட்ட ஒரு திருப்தி தான் இருக்குது. தேங்காய் வீட்டுக்கெல்லாம் போகும்போது இந்த கடைக்கு தான் கூட்டிகிட்டு வருவாங்க. நல்லா வயிறார சாப்பிட்டுவிட்டு நல்லா மனசார காசு கொடுத்துட்டு போவோம். எவ்வளோ சாப்பிட்டாலும் காசு வந்து அப்போது முப்பது ரூபாயை தாண்டாது. இப்போ எவ்வளோன்னு சொல்லிட்டு நான் கடைசியில் சொல்கிறேன்.
ஒரு நம்ம சின்ன வயசில் இருக்குமா தோப்பில் தேங்காய் விட்டு வரும். அப்போ வந்து காலையில் இங்கே தான் சாப்பிட்டுட்டு போவோம். ஒரு ஆறு மணிக்கு அந்த மாதிரி போல் வந்தால் இட்லி தோசை கிடைக்கும். நல்லா சாப்பிட்டுட்டு போயிடுவோம். காலைல ஒரு பத்து மணி பதினொரு மணி போல் ஓமப்பொடி மாதிரி கிடைக்கும். அதுவும் சூப்பராக இருக்கும்.
இந்த ஓமப்பொடி மிச்சரை பற்றி நான் சொல்லியே ஆகணும். அது எல்லா பேக்கரியிலையும் அவைலபிளாக இருக்கும். ஆனால் அவைலபிளாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம கடையில் அப்படி கிடையாது. காலையில் பத்து மணிக்கு அந்த ஓமப்பொடி மிச்சர் போட்டாங்கன்னா பத்தரை மேக்ஸிமம் பதினோரு மணிக்கு காலியாகிடும். ஏன்னா அதோடைய டேஸ்ட்டு அப்படி, அதோட குவாலிட்டி அப்படி, என்ன பிசுப்பே இருக்காது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே நிறையா வயசான தாத்தா வந்து சும்மா வெளியில் வரங்கிறதுக்காக வச்சும் வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ஒரு நாஸ்டாலஜியான்னு சொல்லலாம். நாங்கள் மொத்தம் ஆறு இட்லி நாலு போண்டா சாப்பிட்டோம். எங்களுடைய டோட்டல் பில்லு வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா தான். நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்துட்டு வந்தாச்சு. இந்த ஹோட்டலில் நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கமெண்ட்டை சொல்லுங்கள். அப்போ தான் மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வெளிநாட்டில் இருக்க அதிரைவாசிகளுக்கு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் அதிரை ஜுபேரை ஃபாலோ பண்ணிடுங்க.